ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக எனக்கு இன்ஸ்டாவில் ஒரு ஒரு சில கமெண்ட் வந்துச்சு. என்னென்னா, ஆனால் இதை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ரெட்டை கரு உள்ள முட்டை, இந்த ரெட்டை கரு உள்ள முட்டையை அடை வச்சா குஞ்சு பொரிக்குமா பொரிக்காதா, ரெண்டு குஞ்சு சேர்ந்தா மாதிரி பிறக்குமா, இல்லை கருவே கூடாதா, இந்த ரெட்டை கரு உள்ள முட்டை எதனால் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அப்படியே இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அண்ணன் என்கிட்ட வந்து ஒரு பெட்டை நல்ல மஸ்தில் இருக்குது, என்னுடைய சேவலை நான் அது கூட ப்ரீடுக்கு போட்டிருக்கேன், மெரி வாங்கிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு நல்ல களம் பறந்து நல்ல பேரெடுத்த ஒரு சேவல் ஒரு பத்து இல்லை பதினஞ்சு நாள் நம்ம வீட்டுக்கு வருது. அந்த சேவல் கூட மாற்றி போட்டு இந்த ரெண்டு சேவலுமே அந்த பொட்டையை மெரிச்சா இந்த ரெண்டு சேவலுடைய குணத்திலையும் குஞ்சு பிறக்குமா, இல்லை நம்ம போடுற சேவலுக்கு மட்டும்தான் குஞ்சு பிறக்குமா அப்படின்றத கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மூணாவதா ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அண்ணன் ஒரு பெட்டை பார்த்தீங்கன்னா கூறாவும் முட்டை விடுது, உருண்டையாவும் முட்டை விடுது, இதுல இது சேவல் முட்டை இது பெட்டை முட்டைன்னு நிறைய பேர் சொல்றாங்க, இது எந்த அளவுக்கு உண்மை? ஸோ கூரா இருக்கிறது எல்லாமே சேவல் முட்டையா, வடிவமாக ரவுண்டாக இருக்கிறது எல்லாமே பெட்டை கோழிங்க இருக்கிற பெட்டை குஞ்சுகள் உள்ள முட்டையா? ஸோ இதை பற்றி எனக்கு கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரெட்டை கரு உள்ள முட்டை எப்படி வருது அப்படின்றத பார்ப்போம். நிறைய பேர் என்னோட பழைய வீடியோவில் கூட நான் போட்டிருப்பேன், அந்த முட்டைகள் உருவாகக்கூடிய இடம் வந்து ஒரு யோக், நம்ம இதயம் வடிவில் அப்படி இருக்கும் கூரா, திராட்சை கொத்துகள் மாதிரி அங்கங்கே சின்ன சின்ன சைஸ்ல இருந்து பெரிய பெரிய சைஸ் வரைக்கும் முட்டைகள் உருவாகிட்டு இருக்கும் தன்னால். இதில் ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு ஏழு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மஸ்துக்கு வந்து மெரி வாங்கி ஒரு ஏழு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முட்டை கருக்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்குது, திராட்சை மாதிரி இருக்குது, கொஞ்சம் பெருசு பெருசாக வளர ஆரம்பிக்கும். ஒரு குறிப்பிட்ட சைஸ் வந்ததுக்கப்புறம் அந்த யோக்கு அந்த முட்டை கரு வந்து வெளியே தள்ளிடும். அப்போ அது ஒரு குழாய் வழியாக அப்படியே டிராவல் பண்ணி ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கரு பிடிக்கும், அந்த ஸ்பாமில் இருக்கக்கூடிய அந்த உயிரணுக்கள் உள்ளே போகும். அதை தாண்டி போகும்போது கரு உருவா அந்த டிஷ்யூ உருவாகும். அதையும் தாண்டி போகும்போது அந்த ஓடுகள் உருவாகும். அதுக்கப்புறம் அந்த முட்டைகள் வெளியே வரும். ஸோ இதுதான் ப்ரொசீஜர், இதுதான் ப்ராசஸ்.
அப்படின்னு இருக்கும்போது ஒரு சில நேரத்துல இது வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா கன்னி பெட்டைகள் அதிகமாக இந்த மாதிரி ரெட்டைக்கரு உள்ள முட்டைகளை போடும். அதே மாதிரி வயது முதிர்ந்த பெட்டைகள் இந்த மாதிரி ரெட்டை கரு போடும். இந்த ரெட்டை கரு உள்ள முட்டை எப்போ போடும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பெட்டைகள் முதல்ல போட்டுரும். அதாவது அந்த ஃபர்ஸ்ட் முட்டைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்பவே போட்டுரும். ஒரு சிலது கடைசி முட்டையாக போடும். அந்த கடைசி முட்டை போட்டதுக்கப்புறம் நிறுத்திடும் கருவை, அதாவது முட்டை விரதை நிறுத்திடும். அந்த பேட்ச் முடிஞ்சு போச்சு. அதோட திருப்பி அது அடை உக்காஞ்சி மறுபடியும் அடுத்த ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒரு டைம் எடுக்கும். ஒரு சில பெட்டைகள் பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டை கரு உள்ள முட்டையை போட்டதுக்கப்புறம் சின்னதாக ஒரு முட்டை, பல்லி முட்டை மாதிரி ஒன்று போடும். ஸோ இதுதான் ப்ராசஸ். இந்த யோக்கில் இருந்து தான் இது எல்லாமே நடக்குது. இந்த யோக்கில் இருந்து முட்டைகள் ஒரு டிராவல் பற்றி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அந்த டிராவல் பண்ணி வரும்போது ஒரு சில பெட்டைகளுக்கு ஒரு சில நேரத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே நேரத்தில் ஆக்சுவலாக ஒரு ஒரு கருவாக தான் ஒரு ஒரு முட்டையாக பெருசாகி பெருசாகி வெளியே வந்துட்டு இருக்கும். ஒரு சில பெட்டைகளுக்கு ரெண்டுமே ஒரே சைஸில் வளரும். அந்த திராட்சை கொத்து மாதிரி இருக்கு சொன்ன பார்த்தீங்களா, அதில் ஒரே நேரத்தில் ரெண்டு சைஸை வளர்ந்து அது குறிப்பிட்ட சைஸ் தாண்டினதுக்கப்புறம் அந்த யோக்கு ரெண்டுத்தையுமே தள்ளிடும். அப்போ அந்த ரெண்டு மஞ்சள் கருவும் ஒட்டுனா மாதிரி அப்படியே டிராவல் பண்ணி வந்து அதுக்கு மேலே டிஷ்யூ உருவாகி அதுக்குள்ளே கரு போய் அதுக்குள்ளே டிஷ்யூ உருவாகி அதுக்கப்புறம் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓடுகள் உருவாயிடும். இந்த மாதிரி கரு ரெட்டை கரு உள்ள முட்டைகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் அடை வைக்கும் பொழுது தொண்ணூத்தொம்பது சதவீதம் கரு கூடாது. மேக்சிமம் நிறைய பெட்டைங்களுக்கு கரு கூடாது. அந்த முட்டை வந்து கெட்டு தான் போகும். சில நேரங்களில் கரு உயிரணுக்கள் போகாமலே அந்த முட்டைகள் கடந்து வந்துடும். ஸோ அதனால தான் அது கரு கூடாமல் இருக்குது. ஒரு சில பெட்டைகளுக்கு கரு உள்ளே போயிடும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த தொண்ணூத்தொம்பது சதவீதம் பொறிக்காது, கரு கூடாதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு சதவீதம் பெட்டைகளுக்கு கரு பிடிச்சிரும். பிடிச்சி உருவானாலும் ரெட்டை கரு உருவாகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. அப்படியே உருவானாலும் அது ஒன்று இறந்து தான் போயிடும். ஒரு குஞ்சு உயிரோட இருக்கும். பட் ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா பொறிச்சு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ரொம்ப ரேராக ஏதாவது ஒரு இடத்துல ஒரு குஞ்சு பிறந்திருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த கரு பாதி உருவாகி அப்படியே கெட்டி போய் பச்சை கட்டிக்கும். ஸோ இதுதான் நம்ம அதிகபட்சமாக பார்த்தது. இந்த ரெட்டை கரு முட்டைகள் ரொம்ப ரேராக தான் கரு கூடும். அதுக்குள்ளே ஒரு சிலர்லாம் என்கிட்ட இதுக்கு முன்னாடி நான் ஒரு குரூப்பில் சொல்லியிருந்தேன். அப்போ என்ன பண்ணாங்க, நிறைய பேர் இந்த ரெட்டை தலை உள்ள பெட்டை குஞ்சுகள், ரெண்டு உடம்பு ஒட்டினா மாதிரி குஞ்சுகள் எல்லாமே ஆதாரமாக போட்டாங்க. அது எல்லாமே ஃபேக்கு. அந்த அது வந்து ஒரு முட்டை ஒரு கருவில் இருக்கிற முட்டையிலே பார்த்தீங்கன்னா ரெட்டை குஞ்சுகள் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. நம்ம வீட்டிலேயே பிறந்திருக்கு. உடச்சி பிரித்து பார்க்கும்போது ரெண்டு தலை இருந்தது. ஸோ இதெல்லாமே வந்து உயிர் பிழைக்காது. அந்த உருவாகும், வரும், இறந்துரும். ஸோ இதுதான் ப்ராசஸ். இந்த யோக்கில் இருக்கிற கரு வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு வளரும் போது அது வெளியே தள்ளும் போது அதில் ஒரே ஓடாக உருவாயிடும். ஸோ இதுதான் ப்ராசஸ். இது வந்து குஞ்சு பொறிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கிளியரா? இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரே பெட்டைக்கு ரெண்டு சேவல், காலையில் இதுவும் மெரிக்குது, ஈவினிங்கில் இதுவும் மெரிக்குது. ஆனால் எனக்கு வந்து இந்த சேவல் பார்த்தீங்கன்னா நல்லா முள்ளாக அடிக்கிற சேவல், சார மாதிரியா முள் அடிக்கும் சேவல். இந்த சேவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக பவர் ஹிட்டு, கால் அடிக்கக்கூடிய இடி மாதிரி இடிக்கும் ஒரு ஒரு அடியும். ஸோ இது ரெண்டுமே கலந்தா மாதிரி ஒரே நேரத்தில் ஒரே பட்டையை மெரிக்குது, காலையிலையும் மெரிக்குது, இரவுலையும் மெரிக்குது, மாற்றி மாற்றி மெரிக்குதுன்னும் போது எனக்கு இந்த ஒரே முட்டையில் இந்த ரெண்டு ரெண்டு சேவலுடைய குணாதிசயத்தில் குஞ்சுகள் பிறக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு வந்து வாய்ப்பு கம்மி, வாய்ப்பே கிடையாதுன்னு தான் சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. பறவைகள் மிருகங்கள் ரெண்டு இருக்கு. மிருகங்கள் குட்டி போடும், பறவைகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். பட் ப்ராசஸ் ஒன்று தான், எல்லாத்துலேயுமே கரு இருக்கும். எந்த முட்டையில எந்த சேவலோட கரு போயிருக்கோ அட்டன் டைம் ஒரே சேவல்லே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாம்ல பல லட்சம் உயிரணுக்கள் இருக்கும். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த லட்சம் உயிரணுக்களுமே கருக்குள்ள போகாது, ஒரு கரு தான் உள்ள, ஒரு உயிரணுக்கள் தான் உள்ள போகும். போகும்போது என்ன ஆகும்னா அந்த சேவலுடைய குஞ்சுகள் மட்டும்தான் அந்த முட்டையில பிறக்கும். ஏன் சேவல் இது மெரிச்ச உடனே கொஞ்ச நேரத்துல அந்த சேவலும் மெரிச்சுது, அப்ப இதோட கரு போகலாம்ல அதோட கரு போகலாம்லன்றது இது வந்து சரியா வராது. பட் எந்த கரு எந்த சேவலோட கரு அந்த முட்டைக்குள்ள போயிருக்கோ அந்த குஞ்சு தான் அந்த முட்டையில அந்த சேவலுடைய குஞ்சுகள் தான் உருவாகும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு யாக்குத்து போடுவீங்க, ஒரு தும்மரை போடுவீங்க. தும்மரோட கரு உள்ள போயிருச்சுன்னா அது தும்மர் குஞ்சு, அதோட முழு குணாதிசயத்துல தான் வரும். யாக்குத்தோட கரு உள்ள போயிருச்சுன்னா அது யாக்குத்தோட குணாதிசயத்துல தான் வரும். ஸோ அதனால <clears throat> நீங்க போட்டு குழப்பிக்க கூடாது, எனக்கு ரெண்டு சேவலோட குணாதிசயத்திலேயே குஞ்சுகள் வேணும்னு சொல்லிட்டு அப்படி வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன் பாருங்க. நம்ம வீட்டில் <clears throat> சிப்பிப்பாறை நாய் வந்து நல்லா மேட்டிங் பண்ற கண்டிஷன் ஆகி போச்சு. ரொம்ப பாதுகாப்பாக கட்டி போட்டு வச்சிருக்கோம். ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு இதுல வந்து அது அறுத்துக்கிட்டு ஓடி போயிடுச்சு, சங்கிலியே அறந்து போச்சு. அந்த அளவுக்கு அறுத்துக்கிட்டு ஓடும்போது என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா ரோடு நாய் கூட மேட் ஆயிடுச்சு. மே ரோடு நாய் கூட மேட் ஆயிடவும் அதிகபட்சம் நம்ம இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை அதிகமாக மேட் பண்ணியிருக்கோம், சாரி மீட் பண்ணியிருக்கோம், நிறைய தடவை நடந்திருக்கு. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே ரோடு நாய் இப்போ மேட் பண்ணிருச்சு, நமக்கு அந்த டியூரேஷன்றது ரொம்ப முக்கியம் நாயை பொறுத்த வரைக்கும். எவ்வளோ நேரம் லாக் ஆயிருக்கு, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ், ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா லாக் ஆகி அதுவாக பிரிஞ்சு வெளியே வரணும். நம்ம அடிச்சோ விரட்டியோ அதுவாக புடுங்கிக்கிட்டு ஓடுற அளவுக்கு அப்படி ஆயிடுச்சுனாலே ஆண் நாய்ங்களுக்கு பாதிப்பு இருக்குதா இல்லைன்றது எனக்கு தெரியல. ஆனால் பெண் நாய்ங்களுக்கு ரொம்ப பாதிப்பு அந்த உறுப்புல.
ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்ஸ் லாக் ஆகிடுச்சு சரி விட்டுரு அவ்வளோதான். அப்புறம் அதுவாக கழண்டி போயிடும். மேக்சிமம் மிரட்டுவோம், அடித்து இடித்து பிடிச்சி பிடுங்கெல்லாம் பண்ண மாட்டோம். லாக் ஆகிடுச்சா ஒன்ஸ் விட்டுரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக அந்த முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவோம், நம்மளோட நாயை கொண்டு வந்துடுவோம். கொண்டு வந்து லாக் மேலே லாக் அப்படியே போட்டுருவோம். ரோடு நாயும் மேட் பண்ணியிருக்கோம், நம்ம சிப்பிப்பாறை ஆண் நாயும் மேட் பண்ணியிருக்கோம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு குட்டி போடுதுன்னா அதில் ஒரு குட்டி இல்லை ரெண்டு குட்டி அதிகபட்சம் அந்த ரோடு நாயோட முக ஜாடையில் இல்லை உடல் வாக்கில் பிறந்துரும், இல்லை கலரும் மாறி பிறந்துரும். மற்றது எல்லாமே சிப்பிப்பாறைகளோட குட்டியாக தான் இருக்கும். ஸோ எந்த கரு கரு முட்டைக்குள்ளே எந்த நாயோடைய அந்த ஸ்பாமோட கரு போகுதோ அந்த அந்த கரு மட்டும்தான் உருவாகும். தவிர ரோடு நாயும் அந்த ஒரு சில நாய் பார்த்துருப்பீங்க, முடிஞ்சால் வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. நம்ம வீட்டில் இப்போ ரீசெண்டாக ஒரு எட்டு மாதம் முன்னாடி இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்து ஒரு நாலு குட்டி பிறந்துருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே லாக்கு தான் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம வேற எந்த நாய் மேலேயும் லாக் போடலை. ஏன்னா நம்மக்கிட்ட ஆண் நாய் வந்து அப்போ சமீபத்தில் கிடைக்கல. நம்ம நாயே இருக்குது, ஆனால் வெளியில இருந்துச்சு, எடுத்துட்டு வர முடியல டிராவல் பண்ணி. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம், விட்டுட்டோம். விட்டதுக்கப்புறம் நாலு குட்டி போட்டுச்சு. நாலுமே ஆண் குட்டி தான் போட்டுச்சு. நாலுமே பார்த்தீங்கன்னா அம்மாவோட உடல் வடிவம், சிப்பிப்பாறையோட உடல் வடிவம், தலை மட்டும் வேற மாதிரி இருக்கும், முகமே வேற மாதிரி இருக்கும். நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டோம், ஆசைப்பட்டு கேட்குறவங்களுக்கு ஒன்று ஒன்றா சும்மாவே கொடுத்து அமுச்சு விட்டோம். ஒன்று நம்ம ரெண்டு வச்சுருந்தோம், அதில் ஒன்று யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க, சந்தோஷம்னு விட்டுட்டோம். ஒரே ஒரு கருப்பு மட்டும் நம்ம வீட்டில் நின்றுருச்சு. அவரை நான் முடிஞ்சால் வீடியோவிலே காட்டுறேன் பாருங்கள். உடம்பு வால் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே சிப்பிப்பாறை தான். ஆனால் முகம் மட்டும் அந்த ரோடு நாயோட முகம். பட் என்னன்னா ரொம்ப ஷார்ப்பு. சொல்ல போனால் ஒரிஜினலை விட ஜெராக்ஸுக்கு வேல்யூ அதிகம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இது ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. அவர் பேர் வந்து கோபால், நாங்கள் வச்ச பேர் கோபால் அவர் பேர். இப்போ இந்த நாயால் என்னுடைய கோழி குஞ்சுகள் எல்லாமே பாதுகாப்பாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் சின்ன ஒரு அணில் இறங்கி ஓடினா கூட ஓடி போய் விரட்டிடுது, ஒரு தவிட்டுக்குருவி வந்து நின்னாலும் ஓடி போய் விரட்டிடுது. கோழிகள் அந்த தாய் கோழிகள் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டான ஒரு சவுண்டு கொடுத்த உடனே இவர் தான் முன்னாடி போய் நிற்பார். ஸோ இந்த கீரிகளோட நடமாட்டம், உடும்புகளோட நடமாட்டம், பூனைகளோட நடமாட்டம் எதுவுமே இல்லை. ஏன்னா இது செடி பதார் உள்ளெல்லாம் போய் தான் படுத்திருக்கும். அந்த குஞ்சுகள் ஒலாத்துற இடத்துலே தான் படுத்திருக்கும். அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. ஸோ இதில் நம்ம சொல்ல வர விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எது வேணாலும் போடுங்க, பட் எந்த சேவலுடைய அந்த உயிரணுக்கள் அந்த கருக்குள்ளே போகுதோ அந்த குஞ்சுகள் மட்டும்தான் பிறக்கும். இதுதான் வந்து உண்மை. ஸோ நீங்கள் போட்டு ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். இப்போ அப்படியே மூணாவது கேள்விக்கு வந்தீங்கன்னா, கூரா இருக்கிறதெல்லாமே சேவல் முட்டை, ரவுண்டா இருக்கிறதெல்லாம் பெட்டை முட்டை அப்படின்றது நூறு சதவீதம் உண்மை கிடையாது. ஏன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பெட்டைகள் இருக்குது. ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லணும் இருபது இருபத்தஞ்சி பெட்டைகள் இருக்குது. எல்லாமே டாப் லைன் பொட்டைகள், முட்டை அடை வைக்கக்கூடிய தன்மையில் இருக்கிற பெட்டைகள். இதை தாண்டி ஒரு இருபது இருபத்தஞ்சி கன்னி பெட்டைகள் இருக்கும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பெட்டைகள் எட்டு முட்டை ஒம்பது முட்டை, அதிகபட்சம் பன்னெண்டு முட்டை வைக்கும். அந்த பன்னெண்டுல பார்த்தீங்கன்னா நாலு முட்டை இல்லை அஞ்சு முட்டை பார்த்தீங்கன்னா நல்லா கூரா நீளமாக இருக்கும். மற்ற முட்டைகள்லாம் ரவுண்டாகவே இருக்கும். இதை செக் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கட்டத்தில் என்ன பண்ணோம், ஏன்னா இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய ரொம்ப வருஷமாக கடந்து வந்துகிட்டு இருக்குது. இதை செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், அந்த கூரா இருக்கிற நாலு முட்டையை மட்டுமே தனியாக ஒரு பெட்டைக்கிட்ட அடை வச்சோம். அடை வச்சு அது நாளையுமே தனியாக அந்த ஒரு யாக்குத்து பொட்டையே வளர்த்துது. வளர்த்து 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 நல்லா பெருசாச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நாலுமே பெட்டை. ஸோ கூரா இருக்கிறது சேவல் முட்டைன்றது கணிப்பு தவறு அப்படின்னு நம்ம ஒரு டிசிஷனுக்கு வந்தாச்சு. சரி, இப்போ கூரை பார்த்துட்டோம், உருண்டையை பார்ப்போம். உருண்டையை ஒரு எட்டு முட்டை கிட்ட இருந்துச்சு, வேற பெட்டை விட்டது எல்லாமே அந்த ரவுண்ட் ரவுண்டு ஷேப்பு. அதை அடை வச்சோம். அடை வைக்கும் போது பார்த்தீங்கன்னா சேவலும் பிறந்தது, பெட்டையும் பிறந்தது. ஸோ இப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த யோக்குல இருந்து அந்த கரு எந்த சைஸில் வெளியே வருதோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஷெல்லு உருவாகும் போது, பட் உள்ள இருக்கிற கரு சேவலா பெட்டையான்றது நம்மளால கணிக்க முடியாது, தெரியவும் தெரியாது. அது குஞ்சுகள் பிறந்து வளர்ந்தா மட்டும்தான் தெரியுமே தவிர முட்டையில பார்க்கறதுன்றது நூறு சதவீதம் உண்மை கிடையாது. இது என்னுடைய சொந்தமான தனிப்பட்ட கருத்து. நான் நிறைய சோதனைகளும் பண்ணி பார்த்துட்டேன். இப்படிலாம் சொல்றாங்க, நிறைய பெரிய பெரிய ஆளுகளே சொல்றாங்க. ஸோ இது உண்மையா இருக்குமோ அப்படின்லாம் நான் கெஸ் பண்ணி நிறைய சோதனைகள் பண்ணி பார்த்துட்டேன். உருண்டையா இருக்கிறதுல சேவலும் வந்திருக்கு, என்னன்னா ரேஜால வந்திருக்கு, கூரா இருக்கிறதுல சேவல் வந்திருக்கு, நல்ல சைஸில் வந்திருக்கு. அதே மாதிரி கூரா இருக்கிறதுல பெட்டைகளை வந்திருக்கு, நல்ல சைஸ் வந்திருக்கு. உருண்டையா இருந்ததுல சேவலுக்கு ரேஜா பெட்டையை வந்திருக்கு, ரேஜா சேவலும் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை போட்டு ரொம்ப ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். ஸோ முட்டைகளை பொறுத்தோ அது சைஸு பொறுத்தோ அதோட வடிவம் பொறுத்தோ குஞ்சுகளை நீங்கள் கணிக்க முடியாது. அது பிறந்து வளர்ந்தா தான் பண்ண முடியும். உள்ளே இருக்கிற கரு எதுன்றது யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் போட்டு ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். இது வந்து நம்ம சோதனை பண்ணி சொல்கிற முடிவு. ஏன்னா நம்ம ஒரு வீடியோவில் சோஷியல் மீடியாவில் சொல்கிறோம், ஏதோ நமக்கு வாய்க்கு வந்து சொல்லிடக்கூடாது. நம்ம பல சோதனைகள் பண்ணி பார்த்துட்டு இந்த முட்டைகளை தனியாகவும் அந்த முட்டைகளை தனியாகவும் அடை வச்சு குஞ்சு பொறிச்சு அதில் என்னென்ன வருதுன்றதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மூணு கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.